ஓம் நம சிவாய. அமாவாசை என்பது பொதுவாகவே விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டு நாம் அவர்களுடைய ஆசியை பெற்று மிக சந்தோஷமாக வாழ்வதற்காக செய்யப்படும் ஒரு விரத நாளாகும். பொதுவாகவே மாதத்திற்கு ஒரு அமாவாசை என்ற கணக்கில் பனிரெண்டு மாதத்திற்கும் பனிரெண்டு அமாவாசைகள் மட்டுமே வரும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நவம்பர் மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் வருவதால் மொத்தம் பதிமூன்று அமாவாசைகள் வருவது சிறப்பு மிக்கது. அவற்றுள் முக்கிய அமாவாசைகளான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசைகள் வாரத்தின் இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் வருவதால் அந்த நாட்களில் நாம் நல்ல வழிபாடுகள் செய்து முன்னோர்களின் அருளாசியை பெற்று வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை பெற முடியும். நீங்களும் முன்னோர்கள் மற்றும் இறந்தவர்கள் மீது கொண்ட அன்பினால் அமாவாசை தினத்தை கடைபிடிப்பவர்களாக இருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவில் எந்த தினத்தில் அமாவாசை வருகிறது, அந்த நாட்களில் எந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக கூறுகின்றேன். இந்துக்களின் வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமான நாட்களாக கருதப்படுவது இந்த அமாவாசை நாளாகும். அன்றைய தினத்தில் முன்னோர்களுக்காக மிகவும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுகின்றது. அமாவாசை நாள்களில் அதிகாலையில் முதலில் எழுந்து கடலில் அல்லது புனித நதிகள் அல்லது கோயில் குளங்களில் ஏதேனும் ஒரு நீர்நிலையில் நீராட வேண்டும். சூரியனின் உதயத்திற்கு பிறகு தாய், தந்தை அல்லது மனைவி அல்லது குழந்தைகளை இழந்த ஆண்களும் கணவனை இழந்த பெண்களும் உபவாசமாக சாப்பிடாமல் இருந்து விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேண்டும். பகல் பொழுதில் இறந்தவர்களின் படத்திற்கு முன் உணவு படையலிட்டு காகத்திற்கு உணவு அளித்த பிறகே தாங்கள் தன்னுடைய உணவை எடுத்துக்கொண்டு தன்னுடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மாலையில் வீட்டிலோ அல்லது அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கோ சென்று இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக நற்கதி அடைய வேண்டும் என்று வேண்டி தீபமேற்றி வழிபடுதல் செய்ய வேண்டும்.
நீர்க்கரைகளுக்கு சென்று புரோகிதர்களை வைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே எள்ளும் நீரும் இறைத்து சூரிய நமஸ்காரம் செய்து முன்னோர்களின் வழிபாட்டை நிறைவு செய்யலாம்.
இவ்வாறு செய்யும் போது நம்முடைய முன்னோர்கள் மனம் நிறைவாகி உங்களுக்கு மனம் குளிர்ந்து ஆசியை தருவார்கள். இப்போது எந்தெந்த தினங்களில் அமாவாசை வருகிறது என்பதை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசையானது வருகிறது. இதற்கு முந்தைய நாளான ஜனவரி பத்தாம் தேதி புதன்கிழமை அமாவாசை இரவு எட்டு ஐந்து மணி முதல் தொடங்கி ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை முடிகிறது. இன்றைய தினத்தில் அமாவாசை விரதமிருந்து பித்ருக்களின் ஆசியை பெறுங்கள். ஆங்கில வருடத்தின் முதல் அமாவாசையை தவறவிடாதீர்கள். வாழ்க வளமுடன்.